இந்த பஹல்காம் விஷயத்தை பத்தி பேசும்போது Modi அரசு கடைபிடித்த காஷ்மீர் சம்பந்தமான கொள்கை வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறதுங்கிறத மென்ஷன் பண்ணாம நம்ம வந்து பஹல்காம் பிரச்சனைய பேச முடியாது. அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுல ஒரு கூட்டத்துல எதிர்கட்சிகள்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நிறைய கேள்வி எல்லாம் கேட்ட பிறகு பாதுகாப்பு சம்பந்தமான அந்த குறைபாடுகள், கோளாறுகள் இருந்தன அப்படிங்கிறதையும் அரசாங்கம் ஒத்துக்குச்சு. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு 184 குற்றங்கள் பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, காஷ்மீரி மக்களுக்கு எதிராக நடந்திருக்கு. யுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொமான்டிக்கான விஷயமாக நீங்க பார்க்காதீங்க. நல்ல பெரிய விஷயம், பாகிஸ்தானை போட்டு தாக்கணும் அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க. நீங்க பார்க்குற இந்த ஹிந்தி படம் மாதிரி, பாலிவுட் மூவி மாதிரி இது வந்து கிடையாது. வாருங்கிறது ரொம்ப சீரியஸான பிசினஸ். என்னுடைய நாளங்களில் ஓடுவது ரத்தம் அல்ல சிந்தூரம் தான் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசுவதே அவர் எந்த டைரக்ஷன்ல போறாரு, எந்த டைரக்ஷன்ல எதிர்காலத்திலையும் போவாருங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இது எந்த விதத்திலையும் இதுக்கு வந்து பலன் அளிக்காது. இவங்க பண்ற பிரச்சாரமும் இவங்க சொல்லக்கூடிய டயலாகும் தான் வந்து நம்முடைய அயல்துறை கொள்கையை நிர்ணயிக்கும் அப்படின்னா அதை வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. இவங்க அயல்துறை கொள்கையையும் சரியா வச்சுக்கல. அதே போல சர்வதேச அளவிலான ஆதரவை திரட்டுவதையும் அவங்க வந்து சரியா செய்யல. 11 ஆண்டுகளாக அவங்களுடைய ஆட்சியில எல்லாமே மதவெறி அரசியல், அனைத்தும் வகுப்புவாத மயமாக்கப்பட்டது, மதவெறி மயமாக்கப்பட்டது. அப்புறம் இந்த அம்சமே பல உலக நாடுகள் மத்தியில இந்தியாவை தனிமைப்படுத்தியது, இப்போதும் தனிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. Modi வந்து இராணுவ சீருடை அணிந்து அந்த சிந்தூர் அப்படி நெத்தியில வச்சு நிற்பது போன்ற ஒரு போஸ்டர் கட் அவுட்டுங்கிறது எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது எப்படி சரியா இருக்க முடியும்? நீங்க பீகார்ல அடுத்து எலெக்ஷன் வருது. அப்ப இதுதான் வந்து அவங்களுடைய கேம்பெயினோட மையப்புள்ளியாக இருக்குங்கிறது இந்த கட் அவுட்டை பார்த்தாலே தெரியுது. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஜூன் 2-8 வாரத்துக்கான தலையங்கம். இதுவும் பெஹல்காம் தாக்குதல்கள், அதற்கு பிறகு நடந்த நிகழ்வுகளை கேள்வி கேட்கக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. தலைப்பு வந்து காஷ்மீர்ல நடந்த இந்த தாக்குதல்களுக்கான இந்தியாவினுடைய பதில் என்பது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்ட அந்த கருத்தொற்றுமையின் அடிப்படையில தான் அந்த பதில் வரணுமே ஒழிய, BJP ங்கிற கட்சியினுடைய அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய பிரச்சாரத்தின் அடிப்படையில அமையக்கூடாது அப்படிங்கிறது தான் தலைப்பினுடைய பொருளாக வருது. தலையங்கம் ஆரம்பிக்கும் போதே என்ன வரிகளோட ஆரம்பிக்குதுன்னா, Modi அவர்கள் பல இடங்கள்ல பேசின வரிகளோட. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நாளங்களில் ஓடுவது ரத்தம் அல்ல சிந்தூரம் அப்படின்னு தான் எல்லா இடங்கள்லையும் அவரு பேசுறாரு. அப்ப அப்படின்னு சொன்னாக்க தன்னை முன்னிறுத்துவது, தன்னுடைய கட்சியை முன்னிறுத்துவது, தன்னுடைய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை முன்னிறுத்துவது, இதுதான் முன்னுக்கு வருதே ஒழிய அவங்க வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, என்ன நடந்திருக்கு, என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிற விஷயங்கள்ல எந்த விதமான வெளிப்படை தன்மையும் இல்லை, ஒரு சுய விமர்சனம் செய்து கொள்ளக்கூடிய பாங்கும் இல்லை. இப்படிதான் அவர் எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. பொதுவாக Modi இந்த ஆட்சியில தன்னை முன்னிறுத்துவது அப்படிங்கிறது அதிகம் நடக்குது. அப்ப வந்து நம்முடைய அயல்துறை கொள்கையிலையும் ஒரு பாலிசி அடிப்படையிலான அணுகுமுறை என்பதை விட ஒரு தனி மனிதர், மிகப்பெரிய லீடர் அப்படிங்கிற முறையில தான் அவரை சுற்றித்தான் அயல்துறை கொள்கையும் பின்னப்பட்டிருக்கு. ஒரு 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 பர்சனாலிட்டி கல்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் டெவலப் ஆனதுங்கிறது அயல்துறை கொள்கையிலேயே அது வந்து பிரதிபலிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாக இந்தியாவினுடைய அயல்துறை கொள்கை வந்து தப்பே இல்லை, காங்கிரஸ் காலத்துல எல்லாமே கரெக்டாக நடந்தது அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய வரலாறை திரும்பி பார்க்கும்போது ஜனநாயகம், மதச்சார்பின்மை, குறிப்பாக நாடாளுமன்ற ஜனநாயகம், மாநில உரிமைகள், இந்த மாதிரியான அம்சங்கள்லாம் சேர்ந்தது தான் நம்முடைய அரசமைப்பு சட்டம். அப்ப நம்முடைய கொள்கை உள்நாட்டு கொள்கையா இருந்தாலும் அயல்துறை கொள்கையா இருந்தாலும் அரசமைப்பு சட்டம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மதிப்பீடுகள், மாண்புகள், இதை அடிப்படையா வச்சுதான் வந்து அந்த கொள்கைகள்ங்கிறது உருவாக்கப்படணும். காங்கிரஸ் காலத்துல இது அப்படியெல்லாம் முற்றிலும் சரியா இருந்ததுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அப்போது இருந்ததை விட ஒரு அணிசேரா கொள்கை கொஞ்ச நாளைக்கு இருந்தது. பாலஸ்தீனம் குறித்த ஒரு சரியான நிலைப்பாடு கடந்த கால அயல்துறை கொள்கையில இருந்தது. இப்ப அது எல்லாமே முற்றாக விடுபட்டு வேறு மாதிரியான திசையில தான் வந்து Modi ஆட்சியில அயல்துறை கொள்கை போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இந்த தலையங்கம்ங்கிறது சுட்டி காட்டுகிறது. பொதுவா நம்ம கடந்த காலத்துல சில முக்கியமான பிரச்சனைகள்ல நம்முடைய அயல்துறை நிலைப்பாடு சரியாக இருந்த காரணத்தினால்தான் உலக அரங்குல இந்தியாவுக்கு ஒரு முக்கியத்துவம் அல்லது ஒரு அந்தஸ்துங்கிறது கிடைச்சது. ஏன்னா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாட்டில் அனைவரையும் சம உரிமை பெற்ற குடிமக்கள் அப்படின்னு அரசமைப்பு சட்டத்திலாவது எழுதி வைப்பது அப்படிங்கிற அம்சங்கள்லாம் இங்கதான் இருக்கு. அதனால அதெல்லாம் தான் வந்து சர்வதேச அரங்குல இந்தியாவிற்கு புகழ் சேர்த்த விஷயமாக இருந்தது. ஆனா இப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக வேற டைரக்ஷன்ல தான் அவங்க போறாங்க. இந்த ஹிந்துத்துவ சக்திகளுடைய அமைப்புகளுடைய சங் பரிவாரத்தினுடைய ஐடியாலஜிக்கல் டிஎன்ஏ அப்படிங்கிற வார்த்தை இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப சித்தாந்த ரீதியாக அவங்க டிஎன்ஏக்கு இதெல்லாம் ஒத்தே வராது. இப்ப நம்ம பேசின விஷயங்கள், நம்முடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்கள், மாண்புகள், இது எதுவுமே அவங்களுக்கு ஒத்து வராது. அதனால்தான் அவங்க வந்து இதற்கு அப்பாற்பட்ட இன்னொரு விதமான டைரக்ஷன்ல போவதற்கான முயற்சியை பண்றாங்க. இப்ப இந்த பெஹல்காம் விஷயத்துல 2 முறை அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அதுல ஒரு கூட்டத்துல எதிர்கட்சிகள்லாம் வந்து ஃபோர்ஸ் பண்ணி நிறைய கேள்வியெல்லாம் கேட்ட பிறகு அரசு தரப்புல வேற வழி இல்லாம என்ன ஒத்துக்கிட்டாங்கன்னா, இதுல வந்து இந்த பிரச்சனையில செக்யூரிட்டி லேப்ஸ் இருந்தது, பாதுகாப்பு சம்பந்தமான அந்த குறைபாடுகள், கோளாறுகள் இருந்தன அப்படிங்கிறதையும் அரசாங்கம் ஒத்துக்குச்சு. ஆனா அது ஜஸ்ட் ஒரு வரி தான் சொன்னாங்க. செக்யூரிட்டி லேப்ஸ்னா என்ன, என்ன மாதிரியான லேப்ஸ் நடந்தது, அதனால என்ன விதமான பாதிப்பு ஏற்பட்டதுங்கிற விவரங்கள்லாம் அவங்க வந்து சொல்லலை. இப்ப சமீபத்துல அனில் சௌஹான், அவர் வந்து சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதுக்கு பிறகு பாகிஸ்தானோட எதிர்வினை, நம்ம திரும்ப நடத்திய எதிர்வினை, இது ஒரு 4 நாட்கள் இது நடந்தது. இந்த 4 நாட்கள்ல நம்முடைய விமானப்படையினுடைய ஒரு விமானம் தாக்குதலுக்கு உள்ளானது அப்படின்னு சிங்கப்பூர்ல நடந்த ஒரு கூட்டத்துல ஒரு ஷாங்க்ரிலா செக்யூரிட்டி டயலாக்னு ஒன்று நடக்கும். அந்த டயலாக்ல அவர் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு, நம்முடைய ஏர்கிராஃப்ட் ஒன்று சேதமடைந்தது அப்படின்னு. ஒண்ணுதானா, நிறையாவா, அதுல இருந்தவர் ஏதாவது ஆனாரா, இல்லை அது வந்து ஏவுகணை மாதிரியான விஷயமா, இப்படியான பல விஷயங்கள் கேள்விகள் அதுல இருக்கு. ஆனா எந்த விவரமும் வெளிப்படையாக சொல்லப்படலை அப்படிங்கிறதான் பார்க்கிறோம். இப்ப இந்த பஹல்காம் விஷயத்தை பத்தி பேசும்போது Modi அரசு கடைபிடித்த காஷ்மீர் சம்பந்தமான கொள்கை வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறதுங்கிறத மென்ஷன் பண்ணாம நம்ம வந்து பஹல்காம் பிரச்சனைய பேச முடியாது. ஜம்மு காஷ்மீருக்கு இருந்த அந்த சிறப்பு அந்தஸ்து, 370வது பிரிவு, அதையெல்லாம் வந்து ரத்து செய்தது, பல வரலாற்று விஷயங்களை வந்து மறந்து அதையெல்லாம் மக்கள் மத்தியில் மறைத்து தான் இந்த முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் காஷ்மீர் வந்து இந்தியாவோடு இணைந்ததுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. அன்றைக்கு காஷ்மீர மக்கள் எடுத்த இந்தியாவுக்கு மிகவும் சாதகமாக உதவிகரமாக இருக்கக்கூடிய முடிவு. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களோட ஜம்மு காஷ்மீர் நம்மோடு இணைந்ததை நம்ம சமப்படுத்தி பார்க்க முடியாது. ஆனா அதையெல்லாம் வந்து மறந்துவிட்டு மறைத்து விட்டு இந்த சிறப்பு அந்தஸ்தெல்லாம் அப்படிதான் வந்தது. அவங்க நம்மோடு இணைவதற்கு வந்தபோது உடன்பாடே வந்து சிறப்பு அந்தஸ்து அந்த அடிப்படையில இணைவார்கள்னு இணைச்சுக்கிட்டு அப்புறம் ஒவ்வொன்றா அவங்களுடைய உரிமைகளை பறித்து கடைசியில சிறப்பு அந்தஸ்தையும் பறிக்கக்கூடிய ஒரு வேலைங்கிறது நிச்சயமா நம்ம வந்து ஒத்துக்க முடியாது. அப்போ வந்து பெஹல்காம்ல காஷ்மீரி மக்கள் இவ்வளவு நடந்த பிறகும் கூட, அதாவது இந்திய அரசிடமிருந்து அவங்க வந்து அந்நியப்பட்டு நிற்கும் போது கூட தீவிரவாதிகளுக்கு சாதகமா அவங்க போகல. இந்த தாக்குதல் நடந்த பிறகு அவங்க ஒரே மனிதராக எழுந்து நின்று தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள்ங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான ஒரு டெவலப்மெண்ட். அப்ப இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் டெவலப்மெண்ட் இருந்தது, காஷ்மீரி மக்கள் ஒன்றாக இதை எதிர்த்தார்கள், தீவிரவாதத்தை நாங்க ஏற்கலைன்னு சொன்னாங்க ஒரே குரல்ல அப்படிங்கிற இந்த அம்சத்தை கொஞ்சமாவது Modi அரசாங்கம் அங்கீகரித்திருக்க வேண்டும், அதை பாராட்டி இருக்க வேண்டும். ரெண்டுமே நடக்கல அப்படிங்கிறத நம்ம கவலையோட சொல்ல வேண்டியிருக்கு. ஏன் ரெண்டும் நடக்கலைன்னா, இந்த அரசாங்கத்தினுடைய இதை நடத்துகிற கட்சி, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய RSS சித்தாந்த ரீதியான ஓரியன்டேஷன் அப்படி இருப்பதால் தான் இதை வந்து அவங்க ஏத்துக்கல அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. அடுத்து வந்து இதுக்கு முன்னால இருக்கிற தலையங்கத்துல கூட நம்ம சொன்னோம், திரும்பவும் இங்க சொல்ல வேண்டியிருக்கு. தீவிரவாதத்தை எதிர்ப்பதுங்கிறது வந்து இராணுவ ரீதியான நடவடிக்கையினால மட்டும் போதாது. தேவைப்படும் போது அதை எடுக்க வேண்டியிருக்கும், அவங்க செஞ்சா பதிலடி கொடுக்க வேண்டியிருக்கும், அது வேற. ஆனா நிறைய ராஜ்ய ரீதியான நடவடிக்கைகள், சர்வதேச அரங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பது, சர்வதேச நாடுகளுடைய ஆதரவை பெறுவது, இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து தீவிரவாதத்தை எதிர்ப்பதற்கு ஒரு நல்ல வழியாக இருக்கும். ஆனா இவங்க அயல்துறை கொள்கையும் சரியா வச்சுக்கல. அதே போல சர்வதேச அளவிலான ஆதரவை திரட்டுவதையும் அவங்க வந்து சரியா செய்யல. 11 ஆண்டுகளாக அவங்களுடைய ஆட்சியில எல்லாமே மதவெறி அரசியல், அனைத்தும் வகுப்புவாத மயமாக்கப்பட்டது, மதவெறி மயமாக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த அம்சமே பல உலக நாடுகள் மத்தியில இந்தியாவை தனிமைப்படுத்தியது, இப்போதும் தனிமைப்படுத்தி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்துதான் யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு சிவில் ரைட்ஸ் குரூப்போட உண்மை அறியும் குழு அறிக்கை அது என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு 184 ஹேட் கிரைம்ஸ், ஒரு வெறுப்பு குற்றங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிராக. இது எல்லாமே வந்து பெஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு 184 குற்றங்கள் பல்வேறு இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக, காஷ்மீரி மக்களுக்கு எதிராக நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்பவும் இந்த தலையங்கத்தை எழுதி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கூட இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து நடந்து கொண்டேதான் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம கவலையோட பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப இதுல வந்து பாகிஸ்தான் இந்த தீவிரவாத தாக்குதலோட பாகிஸ்தான் இராணுவம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது, தீவிரவாதிகளை அவங்க பாதுகாக்கிறாங்க, ஃபண்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா வந்து சர்வதேச நாடுகள் வந்து அதற்கான ஆதாரங்களோட இந்தியா முன்வைக்கும் போதுதான் அதை ஏத்துக்குவாங்க. இல்லைன்னு சொன்னாக்கா அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு கூட போக முடியும். இந்த காலகட்டத்துல இந்தியா அந்த ராஜ்ய ரீதியான நடவடிக்கைகள், டிப்ளமேட்டிக் ஸ்டெப்ஸை வந்து ஒழுங்காக எடுக்காத காரணத்தினால பல மோசமான விளைவுகள் நடந்ததுங்கிறதையும் பார்க்கிறோம். அதனால இந்தியாவில் இருக்கிற உள்நாட்டு பாப்புலேஷன் வேணா பாகிஸ்தானோட இன்வால்மெண்ட்டை நம்ம டக்குன்னு ஏத்துக்கலாம், ஏன்னா நம்ம ரொம்ப காலமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா மற்ற நாடுகளுக்கு வந்து ஆதாரங்களோடு இந்திய அரசு அதை சமர்ப்பித்து பாகிஸ்தான் அரசாங்கத்தை தனிமைப்படுத்துவதற்கான முயற்சியை அவங்க மேற்கொண்டிருக்கணும். அதுல வந்து பலவீனமாகத்தான் இருந்திருக்கிறார்கள், அதுல குறைபாடுகள் நடந்திருக்கு. யுத்தம்தான் வேணும், போர் போர் போர்னு சங் பரிவாரம் கூக்குரல் இடுகிற அந்த நேரத்துல தான் ஜெனரல் மனோஜ் நரவானே அப்படிங்கிற ஆர்மி சீஃப் ஜெனரல் முன்னாள் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, யுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப ரொமான்டிக்கான விஷயமாக நீங்க பார்க்காதீங்க, நல்ல பெரிய விஷயம், பாகிஸ்தானை போட்டு தாக்கணும் அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க. நீங்க பார்க்குற இந்த ஹிந்தி படம் மாதிரி பாலிவுட் மூவி மாதிரி இது வந்து கிடையாது. வாருங்கிறது ரொம்ப சீரியஸான பிசினஸ், நம்ம வந்து போக வேண்டாம். ஆனா சில சமயம் வந்து எதிர் சைடு இருக்கக்கூடிய அறிவாற்றல் குறைந்த சக்திகள் அவங்க வந்து நம்ம மேல யுத்தத்தை திணிக்கக்கூடும். அப்ப நம்ம வந்து எதிர்வினை ஆற்றணும், அது ஓகே. ஆனால் யுத்தம்ங்கிறது வந்து வேணும், நம்ம வந்து பண்ணணும், இராணுவ ரீதியான நடவடிக்கை தான் அப்படிங்கிற முறையில நாம் அதுக்கு சியர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதே போல அவர் என்ன சொல்லியிருக்காரு, யுத்தம் வந்தால் எதிர்கொள்வதற்கான தயாரிப்புகள் வேணும், ஆனா அதே சமயம் ராஜ்ய ரீதியான நடவடிக்கைகளை தொடர்ந்து செய்வதுதான் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக இருக்குங்கிறத அவரு சொல்லியிருக்காரு. இப்ப ராஜ்ய ரீதியான நடவடிக்கைன்னு சொல்லும்போது இப்ப சமீபத்துல அரசாங்கம் வந்து ஒரு 59 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட 7 குழுக்கள் இதை வந்து ஒரு 32 நாடுகளுக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு தரப்பினர், அதே போல அகடமிக்ஸ், சிந்தனையாளர்கள், ஊடக பிரதிநிதிகள், சிவில் உரிமை குழுக்கள், இந்த மாதிரி பலரோடையும் உரையாடி இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை இந்த பிரச்சனையில விளக்குவதற்காக அனுப்பப்பட்டார்கள். ஆனா இந்த 32 நாடுகள்ல எந்த நாடும் இந்தியாவுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய நாடாக இல்லை. இலங்கைக்கு அனுப்பல, பங்களாதேஷ்க்கு அனுப்பல, பர்மாவுக்கு அனுப்பல, இதெல்லாம் நம்ம வந்து பக்கத்துல இருக்கிற நாடுகள் எதுக்குமே அனுப்பல. அப்ப இது வந்து எப்படி நீங்க இந்த பிரதேசத்துல அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியில இந்தியாவினுடைய ஸ்டாண்ட் பாயிண்ட்டை நீங்க வந்து கன்வின்சிங்கா சொல்ல முடியல, எங்கெங்கேயோ இருக்கிற நாட்டுக்கெல்லாம் அனுப்புறீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை இந்த அரசாங்கம் சரியாக பார்க்கவில்லை அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் என்ன சொல்றோம், இதுக்கு நடுவுல இவ்வளவு கேள்விகள் இருக்கும்போது என்னுடைய நாளங்களில் ஓடுவது ரத்தம் அல்ல சிந்தூரம் தான் அப்படின்னு சொல்லி பிரதமர் பேசுவதே அவர் எந்த டைரக்ஷன்ல போறாரு, எந்த டைரக்ஷன்ல எதிர்காலத்திலையும் போவாருங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இது எந்த விதத்திலையும் இதுக்கு வந்து பலன் அளிக்காது. இதுல ஒரு பகுதியாகத்தான் சிந்து நதி நீர் உடன்படிக்கை அதை வந்து நாங்க சஸ்பெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு அறிவிச்சது. நீங்க வந்து ஒரு எந்த நதியும் எந்த நாட்டுக்கும் சொந்தமானது கிடையாது. அது தொடங்குற இடம் ஒரு நாடாக இருக்கலாம், அது வந்து மேல் பகுதி. அது அலோவ் பண்ணாதான் கீழ்ப்பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டுக்கோ அல்லது ஒரு நாட்டுக்குள்ள மாநிலத்துக்கோ மாவட்டத்துக்கோ அந்த தண்ணி வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இது ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உடன்படிக்கை. நமக்கு பிரச்சனை தீவிரவாதிகளுக்கு எதிராக அல்லது அவர்களை பாதுகாக்கிற இராணுவத்தின் மீது நமக்கு குறைபாடுகள் இருக்கு. ஆனா சிந்து நதி நீரை கொடுக்க மாட்டேன் என்று ஒரு இரு நாடுகள் உட்கார்ந்து பேசி எடுத்த கையெழுத்திட்ட உடன்படிக்கையை சஸ்பெண்ட் பண்ணுவோம் என்று சொல்வது வந்து எந்த விதத்திலையும் நியாயமானது இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இப்படி இந்தியா அறிவிப்பதே சர்வதேச அரங்குல வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கை தான் உருவாக்குது. ஒண்ணு, இது வந்து செய்ய முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கு. போதுமான அளவு வந்து ரிசர்வாயர் கிடையாது, அணைகள் கிடையாது, இதை தேக்கி வைக்கிறதுக்கான ஏற்பாடு கிடையாது. ஆனாலும் நிறைய மழை பெய்யும் போதும் அல்லது வறட்சியின் காரணமாக தண்ணீர் போதாமல் இருக்கும் போதும் ரெண்டு சமயத்திலையும் இந்தியா இந்த உடன்படிக்கையை ரத்து செய்வது, சஸ்பெண்ட் செய்வது என்பது நிச்சயமாக பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் நம்ம தொடர்ந்து சொல்றோம், நம்முடைய சண்டை என்பது தீவிரவாதிகளுக்கு எதிரானதாகத்தான் இருக்கணுமே ஒழிய இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளிலும் இருக்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு எதிரானதாக இருக்கக்கூடாதுங்கிறத சொல்றோம். அதே போல தீவிரவாதிகள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்கலாம். அந்த சமூகத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்துவது, நாட்டினுடைய எதிரிகளாக அவர்களை அடையாளம் காண்பது, இதுவும் எந்த விதத்திலையும் பலன் அளிக்காது அப்படிங்கிறதை இந்த தலையங்கம் ஆழமாக சுட்டி காட்டுது. இப்ப இந்த தலையங்கம் எழுப்பி இருக்கக்கூடிய பல கேள்விகள் எங்க பேசணும்? இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்துல பேசணும். அதுல அரசாங்கம் ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணும், எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, அரசு தரப்புல அதற்கு பதிலளிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தினுடைய ஒரு கருத்தொற்றுமை அப்படிங்கிறது பஹல்காம் விஷயத்துல உருவாகும். அதுதான் வந்து இதர நாடுகளுக்கு எடுத்து செல்லப்படணும், சர்வதேச அரங்குல இதுதான் வந்து பிரதிபலிக்கணும். அதை விட்டுட்டு இவங்க பண்ற பிரச்சாரமும் இவங்க சொல்லக்கூடிய டயலாகும் தான் வந்து நம்முடைய அயல்துறை கொள்கையை நிர்ணயிக்கும் அப்படின்னா அதை வந்து நிச்சயமாக ஒத்துக்கொள்ள முடியாது. இப்ப கூட நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு உள்பட சென்னை உட்பட இந்தியாவினுடைய பல மாநிலங்கள்ல Modi வந்து இராணுவ சீருடை அணிந்து அந்த சிந்தூர் அப்படி நெத்தியில வச்சு நிற்பது போன்ற ஒரு போஸ்டர் கட் அவுட்டுங்கிறது எல்லா இடங்கள்லையும் நம்ம பார்க்குறோம். அப்போ இது எப்படி சரியா இருக்க முடியும்? நீங்க பீகார்ல அடுத்து எலெக்ஷன் வருது, அப்ப இதுதான் வந்து அவங்களுடைய கேம்பெயினோட மையப்புள்ளியாக இருக்குங்கிறது இந்த கட் அவுட்டை பார்த்தாலே தெரியுது. CPM தரப்புல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இது சம்பந்தமாக ஒரு புகார் கூட நம்ம கொடுத்துருக்கோம். இது மட்டும் கிடையாது, இது இந்த இராணுவ உடையோடு இருப்பதுன்னா ஒரு இராணுவ ரீதியான நடவடிக்கையை தான் இந்தியா விரும்புகிறதுங்கிற இம்ப்ரெஷன் தானே வருது. அப்ப இது வந்து சர்வதேச அளவுல உலக நாடுகள் மத்தியில இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை எப்படி பார்க்க வைக்கும், அந்த கேள்வியும் இதோட சேர்ந்து வருது. அப்புறம் கடைசியா இந்த சண்டை நிறுத்தம் வந்தபோது டொனால்ட் ட்ரம்ப் நான் தான் தலையிட்டு சண்டை நிறுத்தத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன பல விஷயங்கள் இது வரைக்கும் ஒரு 9 முறையாவது அவர் நான் தான் நான் தான் சொல்லியிருப்பாரு. இந்த பிரச்சனையில மூன்றாம் தரப்பு தலையிடக்கூடாது, இந்தியா பாகிஸ்தான் தான் பேசி தீர்க்கணுங்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய சிம்லா உடன்படிக்கை. அதனால இது சம்பந்தமாகவும் அரசாங்கம் மக்கள் பிரதிநிதிகளுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப இதையெல்லாம் செய்யணும்னு சொன்னா நாடாளுமன்றத்துல ஒரு சிறப்பு அமர்வை அரசாங்கம் நடத்தித்தான் ஆக வேண்டும். இந்த விளக்கங்களை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். எதிர்க்கட்சிகள் முன்வைக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளித்துத்தான் ஆக வேண்டும். அதே போல இவர்களுடைய காஷ்மீர் கொள்கை என்பது தோல்வியுற்றது அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஆகவே அந்த கொள்கையில மாற்றம் வரணும். ஜம்மு காஷ்மீருக்கு முழுமையான மாநில அந்தஸ்து திரும்பவும் கொடுக்கப்பட வேண்டும். இந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுப்பதுதான் தீவிரவாதத்தை எதிர்ப்பதற்கும் உதவும் அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கத்தினுடைய சாராம்சம்.